அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியம் நிறைந்த அன்பர்களே, குர்ஆனை நாம் எப்படி ஓத வேண்டும், குர்ஆனை சிறார்களுக்கு நாம் எப்படி ஆரம்பமாக கற்றுத்தர வேண்டும் என்று பல செய்திகளை பார்த்து வருகின்றோம். ஆரம்ப காலத்தில் குழந்தைகளுக்கு நாம் குர்ஆனை கற்றுத்தரும்போது அஊது பிஸ்மி இந்த இரண்டையும் நாம் சொல்லித் தருவோம். அதை எப்படி சொல்லித்தர வேண்டும்? அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லித்தர வேண்டும். சிறு குழந்தைகள் என்பதால் அவர்களுக்கு நாம் இந்த தஅவ்வுத் தஸ்மியா இந்த இரண்டையும் அந்த வார்த்தைகளை பிரித்து சொல்லித் தருகின்றோம். எப்படி சொல்லித்தர வேண்டும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக அஊது பில்லாஹி மின் அஷ்-ஷைத்தான் அர்-ரஜீம், இந்த ஐந்து வார்த்தைகள் இணைந்ததுதான் தஅவ்வுத். இதிலே நாம் சொல்லித் தரும்போது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லித் தருகின்றோம். இதைவிட சிறந்த முறை எதுவென்றால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்பதுதான். காரணம், மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்லும்போது ஷைத்தான் என்பது ஒரு வார்த்தை, அர் ரஜீம் என்பது ஒரு வார்த்தை. மினஷ் ஷைத்தா என்பதை நாம் தனியாக ஆக்கி அதில் இருக்கக்கூடிய நூனை அடுத்து இருக்கக்கூடிய ரஜீமோடு சேர்க்கின்றோம். இது பிழையாகும். அதே போலத்தான் பிஸ்மி அல்லாஹ் அர் ரஹ்மான் அர் ரஹீம் இந்த நான்கு வார்த்தைகள் சேர்ந்தது தஸ்மியா. இதை நாம் எப்படி சொல்லித்தர வேண்டும், எப்படி சொல்லித் தருகின்றோம்? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லித்தரலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லித்தர வேண்டும். ஆனால் அதற்கு மாற்றமாக சிறு குழந்தைகள் என்பதால் அவர்களுக்கு நாம் ஒவ்வொரு வார்த்தையாக சொல்லித்தர வேண்டும் என்ற நோக்கத்தில் பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர் ரஹீம் என்று சொல்லித் தருகின்றோம். இங்கே நாம் பார்ப்போம், பிஸ்மில்லாஹ் அல்லாஹ் என்பது ஒரு வார்த்தை, அர் ரஹ்மான் என்பது ஒரு வார்த்தை, அர் ரஹீம் என்பது ஒரு வார்த்தை. இங்கே இப்படி நாம் சொல்லித் தரும்போது அல்லாஹ் என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய ஹா தனியாக துண்டிக்கப்படுகின்றது. எப்படி? பிஸ்மில்லா லாவோடு நிற்பாட்டுகின்றோம், ஹாவை அடுத்து இருக்கக்கூடிய ரஹ்மானோடு இணைக்கின்றோம். ஹிர் ரஹ்மா மீமோடு மா என்ற அந்த ஓசையோடு அங்கே நாம் நிற்கின்றோம். ரஹ்மானில் இருக்கக்கூடிய நூனை அடுத்து இருக்கக்கூடிய ரஹீமோடு இணைக்கின்றோம். இது பிழையாகும். ஆக எந்த வார்த்தையிலேயும் இருக்கக்கூடிய எழுத்துக்களை நாம் அடுத்த வார்த்தையோடு இணைக்கும் போது முழுமையாக இணைக்க வேண்டும். அந்த வார்த்தை துண்டிக்கப்படக்கூடாது. எனவே பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது மிகச் சரியானதாக இருக்கும், சிறந்ததாக இருக்கும். பிஸ்மில்லா ஹிர் ரஹ்மா நிர் ரஹீம் என்பது அந்த வார்த்தையில் இருக்கக்கூடிய எழுத்துக்களை தனியாக துண்டித்து அடுத்த வார்த்தையோடு சேர்த்து சொல்வதற்கு சமமானதாக இருக்கும். எனவே இதுபோல சிறு சிறு விஷயங்களையும் கூட நாம் கவனத்தில் கொள்வோம். குர்ஆனை அல்லாஹுவுக்கு பிடித்ததைப் போல நாம் ஓதுவோம். அதே போல இன்னொரு மிக முக்கியமான விஷயம், சூரத்துல் கௌசர், இன்னா அஅதைனாகல் கௌசர். இதை நாம் எப்படி சொல்லித் தருகின்றோம், எப்படி ஓதுகின்றோம்? இன்னா அஅதைனா கல் கௌசர். அஅதைனாக என்பது ஒரு வார்த்தை, அல் கௌசர் என்பது அடுத்த வார்த்தை. இங்கே நாம் சொல்லும்போது அஅதைனா என்பதை தனியாகவும் அதில் இருக்கக்கூடிய காஃபை கௌசரோடு இணைக்கின்றோம். இதைவிட சிறந்தது இன்னா அஅதைனாகல் கௌசர் என்பதுதான் சரியானதாக இருக்கும். அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.